2024 ஏப்ரல் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. 12 ராசியில தன ராசின்னு சொல்லக்கூடியது ரிஷபராசி. இந்த ரிஷப ராசிக்கு உண்டான அதிபதி இந்த சித்திரை மாசத்து இந்த ஏப்ரல் மாதத்துல உச்ச நிலையில லாபஸ்தானத்துல உட்காரு. தொட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி தரும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்துட்டு வந்த வேலைகள் ஜாதகருக்கு சாதகமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நாளா அமைதி காத்துட்டு இருந்த விஷயங்கள், இவ்வளவு நாளா சீக்கிரட்டா இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வெளிவந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல அங்க ராகு பகவானும் இருக்கிறதுனால புதிய நண்பர்களோ புதிய அந்நிய நபர்களோ வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் லிமிட்டா இருந்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கான வருமானம் எப்படி இருக்கும்? பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
வருமானம் மிக சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கவலைப்பட தேவையில்லை.
ம்
நல்ல ஒரு யோகமான ஒரு மாதம்னே சொல்லலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும்.
ம்
பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 12 ராசிகள்ல முதல்ல உயர்வை தரக்கூடிய ராசி இந்த மாசம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு. பொருளாதார விஷயங்கள், ஒரு பெரிய கடன் ஒண்ணு தீர்றது, ஒரு பிரச்சனை ஒண்ணு, ஒரு பஞ்சாயத்து இருக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க, அவங்க குலதெய்வத்தை இப்ப வழிபாடு பண்ணாங்கன்னா உடனே அந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனையோட வீரியத்தை குறைச்சு கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்கள் இந்த பொருளாதார உயர்வுக்காக பண்ண வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன?
இவங்க செய்ய வேண்டியது வந்து என்னன்னா, வீட்டுல திருச்செந்தூர் முருகர் இருக்காரு அப்படின்னாக்கா அவர் வச்சு ஒரு விளக்கு ஏற்றி வெத்தலையில விபூதி பன்னீர் இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடணும்.
ம்
அதை வந்து இந்த மாசத்துல முக்கிய நிகழ்வுகளுக்கு அதை திருநூறா இட்டுட்டு போகும்போது சகல காரியமும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எங்ககிட்ட திருச்செந்தூர் முருகர் போட்டோ இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு தீபம் ஏத்துனாலே இந்த மாசம் பல வெற்றிகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான்.
ம்
இவங்களோட எஃபெக்டுக்கு ஏற்ற வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
உத்தியோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும்போது நல்ல ஒரு மதிப்பெண்ணாவும் இருக்கும், நல்ல ஒரு பேரும் கிடைக்கும். ஆனா இவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு போகும்.
ம்
ஏன்னா இவங்களை கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டா வரேன், நான் ஹெல்ப் பண்ண வரேன்னு வந்துருவாங்க.
ம்
ஹெல்பிங் சென்டென்ஸ் வந்து ரொம்ப அதிகம் ரிஷபராசிக்கு. பேசிக்கிட்டே இருப்பாங்க, என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இது இப்படி போகும்போது தான் இந்த ராகு பகவானால தொந்தரவுகளை சந்திப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும்போது உத்தியோகத்துல நல்ல பேர் எடுப்பாங்க.
ரிஷபராசிக்காரர்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மருத்துவ செலவுகள்லாம் எப்படி இருக்கும் இந்த மாதம்?
ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பாதங்கள் பித்த வெடிப்பு, முட்டி ஜாயின்ஸு, எலும்பு தேய்மானம், எலும்பு உடைதல், விளையாடும் போது கீழே விழுந்துடுறது, வயசானவங்க ஸ்டெப்ஸ் ஏறும்போது திடீர்னு சறுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை கவனம். ஒரே ஒரு ஜிம்லேயே போய் எக்ஸசைஸ் பண்ணாலும் திடீர்னு இடிச்சுக்கிட்டு அதோட வலி வீக்கம், இந்த மாதம் கவனிக்க வேண்டியது வந்து முட்டி, அந்த மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜவ்வு, அது ஜவ்வு விஷயங்கள், பாதங்கள், இதில் தான் கவனமாக இருக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கான இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணமாகாதவர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை ஏற்படும்?
ரிஷபராசிக்கான இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து விரக்தி மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா கேது பார்க்கறதுனால விரக்திகள் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் வந்து அவங்க வந்து அவுட்டிங் போகிறதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றதோ சில விஷயங்களை மாற்றி கொடுக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 60% தான், 40% மௌனத்திலே போயிடும்.
ம்.
திருமண பேச்சுன்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல திருமணத்துக்கான தசாபுத்தி இருக்கு அப்படின்னாக்கா இந்த மாதத்தோட 20ஆம் தேதிக்கு மேல வரன்கள் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதே சமயத்துல அவங்களுக்கு ராகு தசையோ கேது தசையோ இல்லை லக்னத்துல ராகோ இல்லை ரிஷபத்துல ராகு கேது இருக்குன்னா ராகுக்குண்டான சாந்தி பிரீத்திகள் செஞ்சுக்கிறது திருமண தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்?
10ல வந்து சனியும் செவ்வாயும் உட்கார்ந்து இருக்கிறதுனால இக்கட்டான சூழ்நிலைகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கான்ட்ராக்டை முடிக்கிறதுக்காட்டி இது இன்னொரு வருமானங்களுக்கு உண்டான வழிகள் இருக்கும். ஆனா ரெண்டு பகை கிரகங்கள் வந்து உச்சம் திக்பலம் ஆட்சி அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த கையை ஒருத்தரும் இந்த கையை ஒருத்தரும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான இடத்துல அமைதி காத்துட்டு வேலையை ரிஸ்க் எடுக்காம பண்றது சிறப்பா இருக்கும்.
ரிஷபராசிக்காரர்கள் வழிபாட்டு முறையும் இந்த மாதம் அவங்க என்ன கடவுளை வழிபடணும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன?
அவங்க பண்ண வேண்டிய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா தனித்த மகாலட்சுமி கோயில், அந்த கோவிலுக்கு போயிட்டு அம்பாளுக்கு வந்து மல்லிப்பூ சாத்தி வழிபாடு செய்யறது. அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்திலயோ இல்லை அவங்க பிறந்த கிழமையிலையோ போயிட்டு இந்த மல்லிப்பூ சாத்தி வழிபாடு செய்யும் போது இந்த விஷயங்களுக்கான இந்த மாதத்துக்கான சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட எண்ணும் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய கலரும், முக்கியமாக அவங்க இந்த மாதம் என்ன கலரை யூஸ் பண்ண?
லைட் கலர்ஸ், அதாவது purple colour, lavender colour, violet colours இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கான லக்கி என்ன பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் எண்.
நன்றி.
நன்றி.